வனமா வரம் கிடந்து வர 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 இந்த ஐயமார்கள் வரவங்க நடக்க முடியல.
சரி. ஆமா.
அடி பொம்பளைகளா, அடி பொண்டுகளா,
ஆ. ஆ.
ஏன் இப்படி போறீங்க? வெக்கு வெக்குன்னு தெனாச்சு வந்து மாடாட திரு திருன்னு போகிறீங்க. நீங்க
அவனவனுக்கு வலிக்கிற வலியா இப்படி புகை கிளப்பிட்டு போறாங்களே. நாங்க ஒரு நாள் கூட இப்படி அக்கா தங்கச்சி நாங்க நடந்ததே கிடையாது.
ஆமா.
நாங்க எங்கேயுமே விட்டுட்டே போக மாட்டோம்.
ஆ.
என்ன வீட்டுல எனக்கு பாம்பே கட்சி போகாத வீட்டுலயே இருக்குது.
ஆ.
ஆமா, அடியே நாங்க வெய்யலிலே போனதில்லை ஒரு வேப்பம்.
ஆ. பார்த்தாரில்லே.
ஆனா வெண்டுகளா, இவ்வளவு ஒரு இதுகாலம் நடந்து வந்ததற்கு நடந்து வந்தோம்.
ஆ. ஆமா.
நடந்து வந்த காலு ரெண்டு கால்கள் ரெண்டு அடி ரத்தம் கட்டி ரத்தம் கட்டி நோகு அடி நோகு அடியா அடி கால்கள் ரெண்டு கால் ரெண்டு அடி வீசி வந்த வீசி வந்த கைகள் ரெண்டு கையோ ரெண்டு அடி விரலும் பத்து விரலும் பத்து நோகு அடி நோகு அடியா கைகள் ரெண்டு கைகள் ரெண்டு
ஆ.
எனக்கு நடக்க முடியலையே.
ஆமா.
அப்படிங்களா நாயாகியோ என்ன செய்வேன், நாயாகியும் என்ன செய்வேன்?
பெண்ணே நாயகிய என்ன செய்வேன்? நாயகிய என்ன செய்வேன்?
எனக்கு நடந்து வந்த காரு ரெண்டு அப்படியே ரத்தம் கேட்டேன்னு நோகுது, வீசி வந்த கையை ரெண்டு விரலும் பத்து நோகுது.
சரி. ஆமா. சரி.
இது எதுக்காக மாதிரி கேட்டா குழந்தை வச்சுட்டு இருக்கிறேன்? ஒரு சின்ன விளம்பரம் பண்ண. ஐயோ அப்படிங்களா, எனக்கு நடக்க முடியலையே.
ஓய், அடாடா,
ஆல மரத்துல நல்லா இருக்குது.
ஆமா,
இந்த இடத்துல தானே மேலாடு கண்டோ அதை கண்டா பக்கம் அல்ல பக்கம் அல்ல
ஐயா,
கோபம் மாறி கோபம் மாறி
நேரது கண்டோ நேரது கண்டோ
ஆமாகன்ன பக்கம் அல்ல பக்கம் அல்லோ இந்த நேர கண்டோ பக்கம் அல்ல சற்று நின்னிருந்து போகும் பெண்ணையா இந்த தாவு கண்டா மக்களிலே தங்கி இருந்தையா கையும் காலம் அப்படியே கவகவான்னு விட்டு போகுது. ஆமா, எங்க மயிர் மயிர் எங்க ஐயரு எங்கேயுமே வெளியவே விட மாட்டாங்க.
வலிக்குதா? வெளியிலேயே விட மாட்டார், உள்ளே வச்சுக்குவாங்க.
ஆமா, என் வீட்லயே தான் இருப்ப, என்ன வேணாலும் வாங்கியாந்து கொடுத்துருவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
நீ தன்னால வெளியே விடணும்.
ம்
என்ன பண்ண முடியும்?
இப்படி உட்கார்ந்திருக்க மாதாரி மாதிரி இளவு செய்து கொண்டு வழியில வந்தாங்க.
ஆ.
ஐயோ, நெகிழ் நல்லா இருக்குதா மணி, குழு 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 குழுன்னு காத்தடிக்குது.
ஆமா ஆமா ஆமா. சென்னை சிலுக்கு மன்னால எப்படி இருக்குது அதே மாதிரி தான் இருக்குது போ.
நேராக்கி போயிடுறேன். சென்னை
ஏய் ஹலோ, ஒரு ஒத்தான கழட்டி விடுங்க.
வேலை பண்ணவே இல்லை நீங்க.
ஒரு அப்பா அந்த சொல்லு சாமியே,
வா வா.
நீங்க பாய்ச்சல் ஒரு பங்காளிக்கார ஒரு கவனிச்சிங்க தானுங்களா
ஏன் உக்காந்து எப்படி தெரியுது?
சாமி?
ஆனா இவன் அந்த யாரு அந்த செவிடி வய செவிடி வாயிட்டா ராமன் தானா?
யாருது?
அடே ஆமா ஆமா ஆமா.
ஆமாங்க.
இவன் குருடி வாய சின்ன ஆட குருடி வாய்ட்டா நீங்க இவன் செவிடி வாய.
சின்ன சின்ன ஆமாங்க. எப்படி
அட ராமா,
ஆத்தா
எங்க போற? இன்னாட்டி கோயிலுக்கெல்லாம் போறியா?
அக்கா கோயில் இருந்து தான் இங்க வாரமுங்க உங்களை பாக்குறதுக்கு.
ஏய் நாங்களே எத்தனை நேரம் தம்பிட்டு வந்திருக்கிறோம்
ஏய்
ஆத்தா
கோயில்.
ஆமா, மீனாட்சி ஆத்த கொண்டாந்து கொடுக்குறாங்க, நல்லா தொங்கிடுறாங்க.
ஏனுங்க ஆத்தா, எப்பவும் இல்லாம இன்னைக்கு மட்டும் இவ்வளவு தொங்கிட்டு இருக்கிறீங்க
அது கோயிலுக்கு எங்க வீட்டுல அவங்க எல்லாம் கோயிலுக்கு போய்க்கிறாங்க.
ஆத்தா?
அப்புறம் நாங்களும் போலாம்னு சத்த நேரம் எடுத்து வச்சுக்கிட்டு வந்த பொம்பளையே அந்த பூவை நான் எப்பவுமே வைக்காத போக மாட்டேன் பாத்துக்கோ.
ஆமா, வைக்காம போக மாட்டீங்க ஆத்தா.
ஆமா, மத்தியானத்துல வச்சவாமா.
நமக்கு அவரு கொண்டு போனா அங்கெல்லாம் தூங்கிட்டாங்க ஆத்தா.
அதே சலுப்பா இருக்கு.
அலுப்பா இருக்குமே இல்லையா?
ஆமாங்க ஆத்தா, அதான் மேல போயிட்டாங்க. ஏனுங்க ஆத்தா?
டேய், வீட்டுக்காரர் போறப்போ சொல்லிட்டு போனா கணக்கா வந்துட்டாங்க.
ஏன்டா கஷ்டப்பட பாட்டா
மச்சாண்டாரு அக்கால மச்சானையும் கொண்டு போட்டு ஆள் விடுவான்னாங்க.
ஏ
அதே மாதிரி வந்துட்டேன். அட செவிடி பையா, அட குருடி பையனா சொப்பனா, ஏய் அந்த குருடையா கவனம் நான் மச்சான் தான் போனது.
சாமி ஆ இல்லைங்க சாமி, இதான் சாமி.
ஏ ஏ
எங்க அக்கா தேர் ஓட்டி வச்சு வீடாடா.
ஆ சாமி அவைய போவீங்க நினப்பு தான் பொழப்பு கிடக்குதாமா சாமி.
ஏய்
அதான் நம்ம கவர்மெண்ட் கூட எல்லாம் போறாங்க போல போட்டாங்க.
அட ஏன்டா தண்ணி போட்டு மாத்தி மாத்தி சொல்றீங்க?
நல்லா சொன்னேன்.
அதான் உண்மை.
எப்ப பாரு இதே உலக தேவைகளுக்கு
ஆ
எனக்கு தெரியும். பொள்ளாச்சி ஜமீனா கிட்ட பேசிட்டு இருக்கிற போத
ஆ சாமி ஏன் சாமி இப்படி பேசுறீங்க?
எங்க போய் மாட்டிட்டீங்களா?
ஆசை மோச கம்பெனி வேஷம்னு எங்கய்யா என்னமோ யாவத்துக்கு போறீங்க? நாங்க வந்த சோழி என்னன்னு தெரியுங்களா?
ஏடா சின்ன பையா,
ஏய்
இதுவே
அந்த குருடி பையன் துப்பதானா
ஏய் சொல்றா
செல்லு ஆற எடுத்துட்டு போனாங்க.
நம்ம கவர்மெண்ட்ல போயிட்டாங்க மேல. அதான் மேல போயிட்டாங்க சாமி. ஐயோ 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 கவர்மெண்ட் பூரா போயிட்டாங்க மேல.
ஏய்
பணமாக என்ன நடிப்பு நடிக்கிறேன்னு
ஆமா உண்மை சாமி. பின்ன வீட்டுல இருந்தா நம்ம வீட்டுக்காரியே கொடுப்பா.
ஏய் அஞ்சு ரூபா வேணா சேர்த்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பொய்யெல்லாம் எங்க வீட்டு பேசாத வந்து
சாமியே நம்ம கவர்மெண்ட் கூட்டம் எல்லாம் போயிட்டாங்க சாமி. தேர் மேல ஏறி
கோயில்ல தான் இருக்கிறாங்க, எங்க போறாங்க
எல்லாம் கோயில் தான் மேல மாண்டு போயிட்டாங்க சாமி.
அதே அது இதே கோவிலே நம்ம ஊர்ல தள்ளி சொல்லிட்டு போனாங்க.
சொல்லிட்டு போனாங்கல்ல.
ம்
அது இவன் சொல்ல போனா தெரியாது.
ஏ ஏ ஏ
ஏன்னா நெய்யத்தண்ணி
ஏண்டா அங்க பூரா ராடகலமா கிடக்குது கூட்டங்க. அங்க அங்க எல்லாம் தள்ளி நின்று வாய் மேல கை வச்சு அழுகுறாங்க. இங்க பார்த்தா சிரிச்சுக்கிட்டு மல்லிப்பூ என்ன, பொட்டு என்ன, பூ என்ன.
ஜாதி முல்ல
எவ்வளவு எப்ப எப்பவுமே பெருசு
குருடு. அட குருடி பையன் சரி.
திருச்சி போய் திருச்சி போய் போறாம ஆபரண நகை வாங்கிட்டு வந்து போட்டுக்கிறாங்க. வாங்க எப்படி வாங்க, நீ இப்படி போட்டுக்கிட்டு இருக்கலாம் வாங்க.
ஏண்டா
அட பசுமானா
என்ன சாமியே?
ஏ
மறுபடியும் ஏன் இப்படி உளறிட்டு கிடக்கிற? நாங்க போகணும்.
சாமியே அவங்க அவரு கொண்டு மாடு போயிட்டாங்க சாமி, செத்து போயிட்டாங்க.
கொள்ளையில ஓனவனே மறுபடியும் அப்பயே சொல்லாத.
போ
ஏடா
சாமி மாதிரி எத்தனை சோடு கொண்டுட்டு வந்திருக்கிறோம் பேரங்கி சாமி சாமி.
பன்னெண்டு பங்காளிக ஆசாரி மாதிரி அண்ணன் தம்பி ஏழு பேரு.
சரி.
ஆ அல்ல மொத்தம் இருபத்தொரு பேர் போயிட்டாங்க.
ஏய்
ஆயிரம் கோட்டை ரெண்டு பேரு, ஆசாரி கோட்டை
ஏழு
ஏழு பேரு, ஒன்பது, இதுல பதினொன்னு எல்லாம் புழக்க போட்டாங்க சாமி.
இருபத்தோரு பேர் வாழ்ந்துட்டாங்க. ஏன்னா அட செவிடி பையா, நம்ம கவனருக்கு ஒண்ணு இருக்காது தெரியுமல்ல, பெண் ஒண்ணு தெரியுமல்ல.
ஆமா ஆமா சாமி, கவனம் முதல்ல நசி கேட்கறாங்க.
ஏ கரு கரு பெரிய மேசையை வச்சிருப்பாங்க.
அதெல்லாம் இன்னைக்கு பூரா நேரத்துல ஒத்துட்டு போய் பாருங்க.
மேச நிலத்துல விட்டுட்டீங்க.
ஆமா, அந்த அளவுக்கு தேர் போட்டு நாசி போடுங்க சாமி.
ஏக்கா இவர் என்னமோ அடையாளம் எல்லாம் சொல்ற கரெக்டா சொல்றானே.
நம்ம கவுண்டர்
எனக்கு
ஏ
நம்ம கவுண்டர் கூட்டம் மேல அத்தனை பேரும் இறங்கி சாமி. அவையிலும் எல்லாம் அந்த ஐயரு கூட்டம் ரெண்டு பேரும் பாவத்தை ஆசாரி.
ஏய், எங்க சாமி, எங்க சாமி இருக்காரா?
ஓ சாமி சாமியாருமே போயிட்டாங்க சாமி.
ஏய்,
அழுகாத அழுகாத அழுகாத. சரி சரி.
சாமி
ஏய்
ஆசாரி.
மங்களம் மங்களம்
பாடி பாடி தவர்க்கும் மங்கா கதையை இருந்து கேட்டவர்க்கு சுகமங்கா.
மங்களம் மங்களம் யாருக்கு சோழருக்கு சுந்தீரக்கு பாடி பாடி தவர்க்கும் மங்களம் கதையப்பா கிறந்து எத்தவர்க்கு சுகமங்களம்.
மங்களோ ஜெயமங்களா ஜெயமங்களா.